திருநங்கையர் கொள்கைக்கு தமிழ்நாடு அரசுக்கு உயர்நீதிமன்றம் பாராட்டு தெரிவித்திருக்கிறது. விவரங்களுடைய நம்முடைய செய்தியாளர் மதன். மதன், விவரம் என்ன?
தேவா, LGBTQIA அந்த சமுதாயத்தினுடைய அந்த உரிமைகள் பாதுகாப்பு தொடர்பான வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முன்பு நடைபெற்று வருகிறது. இந்த வழக்கு தான் இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது தமிழக அரசு தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர், அதாவது தமிழ்நாடு மாநில திருநங்கையர் கொள்கை 2025 கொண்டு வரப்பட்டதையும் அது தொடர்பான அந்த கோப்புகளை இன்று நீதிபதி முன்பு சமர்ப்பித்தார். அதற்கு இந்த கோப்புகளை ஆய்வு செய்த நீதிபதி, இந்தியாவிலேயே 7வது மாநிலமாக தமிழக அரசு இந்த கொள்கையை கொண்டு வந்தது தனக்கு மிகவும் மகிழ்ச்சி ஏற்படுத்ததாகவும் தமிழக அரசுக்கு பாராட்டம் தெரிவித்தார். அப்போது திருநங்கைகள் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர்கள் திருநங்கைகளுக்கு கல்வி வேலைவாய்ப்பில் இடஒதுக்கீடு தர வேண்டும், திருநங்கைகளுக்கு உள்ள அந்த பிரத்யேக செயலில் சில மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டது. அப்போது தமிழக அரசுக்கு, அதாவது திருநங்கைகளுடைய இந்த ஒரு கோரிக்கை தொடர்பாக தமிழக அரசுடைய அந்த விளக்கத்தை பதில் மனுவை தாக்கல் செய்ய வேண்டும் என்று தற்போது உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு இந்த வழக்கு விசாரணை மீண்டும் செப்டம்பர் 9ஆம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. தேவா.
விரிவான தகவலுக்கு நன்றி மதன்.